இந்த இடத்துல தான் ஒரு ஆளை புதைச்சிருக்காங்க. சகோதரி கணவரை கொன்று புதைத்த திருநங்கை. ஒரு வாரமாக கணவரை தேடி வந்த மனைவி வீட்டின் அருகாமையில் குழியை தோண்டிய போது வெளியே வந்த அதிர்ச்சி. பழனியை அடுத்த சித்தரேவு கிராமத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி முத்து, இவரது மனைவி மாரியம்மாள். இந்த தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக கணவர் முத்து வீட்டிற்கு வரவில்லை என பல இடங்களிலும் தேடி அலைந்த மனைவி மாரியம்மாள் பழனி தாலுகா காவல் நிலையத்தில் முத்துவை காணவில்லை என புகார் அளித்திருந்தார். போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வந்த நிலையில் முத்துவின் வீட்டிற்கு அருகாமையில் சந்தேகத்திற்கு இடமாக குழி தோண்டப்பட்டிருப்பது போன்று தெரிய வரவே இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் நிகழ்விடத்திற்கு வந்து தோண்டி பார்த்த போது அதிர்ச்சி. அதனுள்ளிருந்து அழுகிய நிலையில் முத்துவின் உடல் சடலமாக மீட்கப்படுகிறது. தொடர்ந்து போலீசார் விசாரித்த போது மாரியம்மாளின் சகோதரன் வைஷ்ணவி திருநங்கை என்ற நிலையில் அவர் சில தினங்களாகவே தலைமறைவாக இருப்பது போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. தொடர்ந்து வைஷ்ணவியின் செல்போன் சிக்னலை வைத்து பெங்களூருவில் பதுங்கியிருந்த அவரை மடக்கி பிடித்து பழனி தாலுகா காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது தனது சகோதரி மாரியம்மாளை அடிக்கடி குடித்து விட்டு வந்து கொடுமைப்படுத்தியதாகவும் அதன் காரணமாகவே மாரியம்மாள் வேலைக்கு வெளியே சென்றிருந்த நேரத்தில் கம்பியால் அடித்து கொலை செய்ததாக வாக்குமூலம் அளித்தாராம். வைஷ்ணவி மீது கொலை வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவரை சிறையில் அடைத்தனர்.